அன்பின் பெருக்கத்தால் அருட்கருணையாக வந்து என்னை தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்கான இலக்கண பாக்களையும் தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி தொண்ணூத்தி ஏழாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி தொண்ணூத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். கோசலை தாய் தன் மகன் ராமனுக்கு கூறிய வாழ்த்து. பாடல் எண் இருநூற்றி தொண்ணூத்தி எட்டு. மன்னனாகும் மாக்கதிரே மகனே நீ வாழ்க நன்றி, இன்பம் உன்னால் தாய் அடைந்தேன், இளை ஒளி நீ ஒளிர்க நின்றே, குன்றம் ஓங்கும் பெருமை கொண்ட கோமகன் நீ மிளிர்க நன்றே, அன்பும் ஓங்கும் அறமே நின் ஆட்சி இன்பம் விளைக இன்றே. இதுவே அந்த இருநூற்றி தொண்ணூத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மன்னனாகும் மாக்கதிரே மகனே நீ வாழ்க நன்றி என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தன்னை வணங்கிய தனது மகனான ராமனை கோசலை தாய் வாழ்த்தினாள். பரிதி குலத்தில் அடுத்து வரும் மன்னவனாய் ஆவதற்கு தயாராக இருக்கும் மாக்கதிர் என்று போற்றும் பெருமையும் வலிமையும் கொண்ட கதிரவ குலத்தின் பெருங்கதிரவனாக திகழும் எனது அன்பிற்குரிய மகனே, நீ என்றென்றும் இப்புவியில் நிலை பெற்று வாழ்வாயாக. இன்பம் உன்னால் தாய் அடைந்தேன், இளை ஒளி நீ ஒளிர்க நின்றே என்ற இரண்டாவது வரிக்கான விளக்கம், நீயே இளவரசனாக பட்டம் சூட்டப்படவிருக்கிறாய் என்பதால் அளவில்லாத மகிழ்ச்சியை உன் தாயாகிய யான் அடைந்தேன். ஒளி வீசும் இளைய கதிரொளி போன்றவனே, நீ உனது கதிரவ ஆற்றலினால் சிறப்பான இளமையும் ஆற்றலும் மிக்க கதிரவனாய் விளங்கி இளையொளி என்று சிறப்பிக்கும் வண்ணமாய் தோன்றும் இளைய ஒளியாய் தீங்கு இல்லாத நல்லொளியாய் திகழ்ந்து நன்மைகளை மக்களுக்கு வழங்கி அத்தகைய சிறப்பான ஒளி என்னும் நல்லாட்சியை இந்த உலகத்துக்கு தருவாயாக. குன்றம் ஓங்கும் பெருமை கொண்ட கோமகன் நீ மிளிர்க நன்றி பல்வேறு சிறப்புகளாலும் பெருமைகளாலும் சிறப்படைந்து குன்றத்தின் மேல் ஏற்றி வைத்து அதன் மூலம் அனைத்து உலகமும் பார்த்து பரவசப்படும் அளவிலான சிறப்பும் பெருமையும் கொண்டதாக திகழும் கதிரவ குலத்தின் கோமகனாக ஆளும் இளவரசன் என்னும் மன்னரின் வாரிசாக திகழும் நீ சிறப்புற ஆட்சி செய்து அதன் மூலம் பெருமையும் பொலிவும் அடைவாயாக. அன்பும் ஓங்கும் அறமே நின் ஆட்சி இன்பம் விளைக இன்றே. அன்பின் மிகுதியால் விளைந்த அறமாக திகழும் தலை சிறந்த மகனாகிய உனது ஆட்சியால் ஏற்படும் இன்பம் இன்றே விளைந்து உலகெங்கும் நன்மைகள் யாவையும் அதன் மூலம் அடைந்து உலகம் சிறப்பை அடையட்டும் என்று அந்த தாய் வாழ்த்தினாள். இதுவே செல்வராமாயணத்தின் இருநூற்றி தொண்ணூத்தி எட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.